அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அடுத்து வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கு இருக்கக்கூடிய சிறு சிறு தடைகளை நீப்பதற்கு ஒரு எளிமையான பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற நாட்களை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்கள் ராசியில் கிரகநிலை பொறுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் புதன்னு, வாக்கு தனவாக்கு ஸ்தானத்தில் செவ்வாய்ன்னு, பஞ்சம ஸ்தானத்தில் சனின்னு, தொழில் ஸ்தானத்தில் குருன்னு, லாபஸ்தானத்தில் கேதுன்னு, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன்னு அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை இந்த நேரத்தில் அதிகளவு உண்டாகும். நினைத்த காரியத்தை நீங்க நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய முயற்சிகள் மேற்கொள்வீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவங்களால் நன்மை தான் உண்டாகும். தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்குங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் பிடிக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு பின்பு நீங்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து அதற்கான பாராட்டையும் பெறுவீங்க. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்பு நீங்கிடும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படுங்க. பிள்ளைகள் நீங்க சொல்வதை காதுல வாங்காதவ போல இருந்தாலும் எல்லாரையும் அனுசரித்து செல்வது நன்மை அளிக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை தொடங்க போறீங்க. புதியதாக மனை வாகனம் வாங்குவதற்கான அனுகூலம் உண்டாயிருக்கு. உங்க கைக்கு பணம் இந்த நேரத்துல வந்து சேருங்க. பெண்களுக்கு நினைத்த காரியத்துல செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை தரும். வீண் மனக்கவலை உண்டாகலாம். அரசியல் துறையில இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சில நற்பலன்களை தந்தாலுமே மன கஷ்டம் அவ்வப்போது உண்டாக்கிடுங்க. எதையும் பற்றி கவலைப்படாம தீர ஆலோசித்து எதையும் செய்வது ரொம்ப நல்லது. கலைத்துறையில இருந்தீங்கன்னா கவனமாக இருங்க. எதிர்பாலினத்தருடன் பழகும்போது எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றை ரொம்ப கவனமாக இருங்க. மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பாடங்களை நன்கு படிப்பது உங்களுக்கான வெற்றியை வழிவகுக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற நாட்களை உங்களுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுமனை வழிபட்டு வர எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிடுங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய நபர்களுடைய நட்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அளிக்கும். உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து கூடிய சூழ்நிலை உருவாகும். பயணங்கள் செல்ல நேரிடலாங்க. தந்தையின் உடல்நிலையில கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவை ஏற்படுங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா கூடுதலாக பணியாற்ற வேண்டியதா அமையும். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைத்திருங்க. பெண்களுக்கு பொறுத்தவரை பண வரத்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அமைந்திருக்கு. ஏற்கனவே செய்த ஒரு காரியத்திற்கான பலன் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். திடீர் மன வருத்தம் கூட ஏற்படலாம். கலைத்துறையில இருந்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உங்களுக்கு உண்டாகும். கவனமாக இருங்க. வாகனங்களை செல்லும் போது எச்சரிக்கை தேவை. அரசியல் துறையில இருந்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். மன துயரம் நீங்கிடுங்க. சிற்றின்ப செலவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படலாம். அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா வீண் பழி சுமை நீங்கள் ஏற்க வேண்டியதாக அமையும். ஒதுங்கி சென்றாலும் வழியே வந்து சிலர் உங்களுக்கு சண்டை போடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ரொம்பவே கவனமாக இருக்கணும். மாணவர்கள் பொறுத்தவரை எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருந்தால் அது தீர்ந்துடும். பணவரத்து நன்றாக இருக்குதுங்க. எதையும் நிர்ணயிக்கக்கூடிய திறன் குறையலாம். பணவரத்து தாமதப்படலாங்க. கையிருப்பு கரையக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. மற்றவர்களுக்காக உதவி செய்யும் போது வீண் பழிச்சல் கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. உடல் சோர்வு ஏற்படலாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேலும் குடும்பத்தில் இருப்பவங்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளுடன் அன்புடன் நடந்து கொள்வது நல்ல பலனை தருங்க. பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள மூன்றாம் நபர் தலையீடு வேண்டாம். இந்த நேரத்துல திசை புத்தி அனுகூலத்து இருந்தாலுமே சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறும். மேலும் பாரம்பரிய சொத்துக்களை இருந்து வந்த பிரச்சனைகள் மறைந்திடும். பெண் நபர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்புடன் பழகுங்க. அவங்களால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலிப்பதால் இழுபறியாக இருந்த நிலை பார்த்தீங்கன்னா மாறுபடும். பொதுவாகவே இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா சூரிய சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் அமையும். இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை தருங்க. இதனால சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுது. வருகின்ற 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகுது. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி நடக்குதுங்க. இதனால பார்த்தீங்கன்னா அங்கு ஏற்கனவே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருப்பதோடு குருவின் பார்வையும் அமையிருக்குது. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துடுங்க. இதனால இந்த நேரத்துல அரசியல்ல இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. மேலும் இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகமான நிலை உண்டாகும். இதனால பார்த்தீங்கன்னா துலாம் ராசி லக்னத்திற்குரியவங்க அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களை ஆளக்கூடியவராக இருப்பதால கண்டங்கள் மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்து விலகும். கடின உழைப்பை போட்டு கொண்டிருந்தீங்கன்னா சுக்கிரன் உள்ளே வந்ததுமே மகிழ்ச்சி பெருகிடுங்க. நல்ல பணவரவு உண்டாகும். அதே போல புதனும் சுக்கிரன் சேர்ந்து நிற்கும் போது யோகத்தை வாரி வழங்கிடுவாங்க.
தந்தையின் மூலமாகவும் சொத்துக்கள் வியாபாரம் மூலமாகவும் அதிகப்படியான லாபத்தை நீங்கள் பெறுவீங்க. பயணங்களால் அனுகூலமும் மகிழ்ச்சியும் ஏற்படுங்க. மன அழுத்தத்தில் இருந்தாலுமே அவை அனைத்தும் நீங்கிடும். நல்ல விஷயங்களை அனைத்தும் கைகூடி வரப்போகுதே. புதன் சுக்கிரன் சேர்வதால் பணப்புழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதே போல் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுதுங்க. பெருமாளுடைய அருள் இந்த மாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க போகுது. நன்மைகள் அதிகளவில் பெறக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. பொருளாதாரமும் அற்புதமாக இருக்கு. எடுத்த காரியங்களை வெற்றி பெறுவீங்க. உழைப்புக்கு உண்டான ஆதாயத்தை நீங்கள் பெற போறீங்க. உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரை 28ஆம் தேதி வரை வக்கரமாக இருப்பதால் ஆரோக்கியம், குடும்பம், குழந்தைகள் தேவையை பூர்த்தி செய்து கொள்வது ரொம்ப நல்லது. 28ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி அடைவதால் வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மெதுவாக நடக்க ஆரம்பிக்கலாம். தேவைகளை பூர்த்தி செய்து உங்களது தேவையானவற்றை சேமித்துக் கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ராசினருக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் திருமணம் கைகூடி வருங்க. திருமணம் கட்டாயமாக நடக்கும். இதுவரை பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடந்து முடியும். நண்பர்கள், சக ஊழியர்கள், குடும்பத்தினருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கிடும். லாபஸ்தானாதிபதி சூரியன் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்று வருகின்ற 16ஆம் தேதிக்கு மேல குரு பார்வையில செவ்வாயுடன் சேர போறாரு. லாபங்கள் அதனால உங்களுக்கு அதிக அளவுல வந்து சேருங்க. பணவரவு தடையில்லாமல் வந்து சேரும். அதே போல பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் வரலாமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுதுங்க. அடுத்த பதவியை நோக்கி ஓட தொடங்குவீங்க. பதவி சார்ந்த விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு யோகமான ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, சித்திரை 3, 4ஆம் பாதம் பொறுத்தவரை உங்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுபிட்சமும் இனி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். ரொம்ப கவனமாக இருங்க. உற்றார் உறவினர்களுடைய அன்பு ஆதரவு இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வரக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரை தடைப்பட்ட சுப காரியங்கள் தடபுடலாக கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. சிலருக்கு தொலை தூரங்கள் இருந்து நல்ல செய்தியாக வந்து சேரும். பொருளாதார நிலை பொறுத்தவரை சிறப்பாக அமைந்திருக்குதுங்க. கடன்கள் அனைத்தும் குறைந்து சேமிப்பு இந்த நேரத்துல அதிக அளவு ஏற்படும். அடுத்ததாக வரக்கூடிய விசாகம் 3, 2, 3ஆம் பாதம் பொறுத்தவரை உங்களுக்கு குடும்பத்துல மரியாதை அதிக அளவுல கிடைக்கும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இனி உயரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையில மனம் விட்டு பேசி எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மை அளிக்கும். பிள்ளைகளுடைய நலன்ல நீங்க அக்கறை காட்டுவீங்க. தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோவிலுக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை நாள்ல தீபம் ஏற்றி வணங்கி வர கஷ்டங்கள் அனைத்து தீரும், மன நிம்மதி உண்டாகும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வாழ்க்கையில அதிக அளவில் நன்மைகள் பெற வேண்டும் நினைச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் லட்சுமி குபேர படங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதே போல் சிறிது கற்கண்டு நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா துன்பங்கள் அனைத்து நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா லட்சுமி குபேர மந்திரத்தை 108 முறை துதித்து வணங்கி வழிபடுவதும் ரொம்ப நல்லது. நீங்கள் கோவிலுக்கு செல்லும்போது நவகிரக சந்நிதியில் அமைந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு மல்லிகைப்பூ சமர்ப்பித்து சர்க்கரையும் கற்கண்டையும் நெய்வேத்தியமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்து நீங்கிடுங்க. வருடம் ஒரு முறையாவது நீங்கள் சுக்கிர பகவான் தலமான கஞ்சனூர் கோவிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தினத்துல சென்று வழிபட்டு வருவது ரொம்ப நல்லது. இந்த பதிவுல துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களை கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.